ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். நாம் தொடர்ந்து தியானித்து வருகிறோம். நிலைநிறுத்தப்படுகிற ஒரு அனுபவத்தை கர்த்தர் நம்மோடு இடைப்பட்டு கொண்டிருக்கிறார். எப்படி இருந்தால் நம்முடைய வாழ்க்கையில நிலைவரப்படுவோம் என்கிறதை தெல்ல தெளிவாய் கர்த்தர் நம்மோடு பேசி கொண்டிருக்கிறார். இந்த நாளிலும் நாம் தியானிக்கலாம். யோபுவின் புஸ்தகம் 22ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம். நீர் ஒரு காரியத்தை நிர்ணயம் பண்ணினால் அது உமக்கு நிலைவரப்படும், உம்முடைய பாதைகளில் வெளிச்சம் பிரகாசிக்கும். நீர் ஒரு காரியத்தை நிர்ணயம் பண்ணினால் அது உமக்கு நிலைவரப்படும். இங்கே நாம் யார் இந்த வார்த்தையை சொல்லுகிறார்கள் என்றால், முதலாம் வசனத்துல வாசிக்கிறோம். அப்பொழுது தேமானியனான எலிப்பாஸ் பிரதியுத்தரமாக, அதாவது அவனுடைய நண்பர்கள் 3 பேர், யோபுவினுடைய நண்பர்கள் 3 பேர். அந்த நண்பர்கள்ல ஒருவர் தான் எலிப்பாஸ். நீங்க இந்த எலிப்பாஸ் பேசுறத கொஞ்சம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் யோபுவுக்கு ஃபேவராகவே பேசுவார். நான் நினைக்கிறேன் அவரை ரொம்ப நேசிச்சிருப்பாரா அல்லது யோபு எதுவும் நினைச்சுக்குவாருன்னு நினைச்சு இப்படி பேசினாரா எனக்கு தெரியாது. ஆனா மற்ற 2 பேர் பேசினதை விட இவர் கொஞ்சம் அவருக்கு ஃபேவரா பேசியிருக்கிறத நம்ம பார்க்க முடியும். எதுவுமே எந்த ஒரு வேத வசனத்தில் உள்ள ஒவ்வொரு வார்த்தைகளும் எந்த ஒரு மனுஷனும் தானாய் பேசி நாம் இதை பார்க்க முடியாது. பரிசுத்த ஆவியானவர் தம்முடைய பரிசுத்த மனிதர்களின் மூலமாய் எழுதப்பட்டதுதான் இந்த வேத வசனம் அப்படின்னா நான் விசுவாசிக்கிறேன். இந்த எலிப்பாசும் கூட இந்த யோபுவை குறித்து இந்த காரியத்தை ஒரு தீர்க்க தரிசனமாய் அல்லது பரிசுத்த ஆவியானவரின் ஏவுதலினால் இந்த வார்த்தையை சொல்லி இருக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் விசுவாசிக்கிறேன். இங்கே அவர் சொல்லுகிறார், நீர் ஒரு காரியத்தை நிர்ணயம் பண்ணினால் அது உமக்கு நிலைவரப்படும். என்ன சொல்றாரு? நீர் ஒரு காரியத்தை செய்யும்படி நினைச்சீர் அப்படின்னா அது உமக்கு வாய்க்கும் அப்படின்னு சொல்றாரு. இன்னைக்கு கர்த்தர் நம்முடைய காரியத்தை வாய்க்க பண்ணுகிற தேவனாய் நம்முடைய வாழ்க்கையில வெளிப்படுவாராக. அப்படி நம்முடைய காரியத்தை அவர் வாய்க்க பண்ண வேண்டுமே ஆனால் நாம் செய்ய வேண்டிய ஒரு காரியத்தை வேதாகமம் நமக்கு அழகாய் தெளிவாய் சொல்லுகிறது. சங்கீதத்தின் புஸ்தகம் 37வது சங்கீதம் 5வது வசனத்துல இப்படி வாசிக்கிறோம். கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருள் செய்வார். கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருள் செய்வார். கர்த்தரிடத்துல மனமகிழ்ச்சியாய் இருக்கிறதுனா என்ன? கர்த்தருக்குள்ள ஒரு களி கூறுகிற அனுபவம். நெகேமியாவின் புஸ்தகம் 8ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்துல இப்படி வாசிக்கிறோம். கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாய் இருப்பது உங்களுடைய பலன் என்றான். அப்ப நம்முடைய பலன் எங்க இருக்கு? கர்த்தருக்குள்ள மகிழ்ச்சியா இருக்கிறதுலதான் இருக்கு. கர்த்தருக்குள்ள மகிழ்ச்சியா இருக்குன்னா என்ன செய்யணும்? அவரோட உறவாடணும், அவரை தொழுது கொள்ளணும், அவரோடு பேசிட்டே இருக்கணும், அவருடைய அன்புல நம்ம களி கூறுகிறவர்களா இருக்கணும். அப்பதான் நம்ம கர்த்தரில மனமகிழ்ச்சியா இருக்க முடியும்.
சங்கீதக்காரன் சங்கீதம் 118ஆம் சங்கீதம் 24ஆம் வசனத்துல இப்படி எழுதியிருக்கிறார். இது கர்த்தர் உண்டு பண்ணின நாள், இதிலே களி கூர்ந்து மகிழ கடவோம். இது கர்த்தாவே ரட்சியும், கர்த்தாவே காரியத்தை வாய்க்க பண்ணும். அப்ப கர்த்தரில களி கூறும் பொழுதுதான், கர்த்தரில மனமகிழ்ச்சியா இருக்கும் பொழுதுதான் கர்த்தர் நம்முடைய காரியத்தை வாய்க்க பண்ணுகிற தேவனாய் இருக்கிறார். அப்படி கர்த்தர்ல மனமகிழ்ச்சியா இருக்கணும்னா வேதம் நமக்கு ஒரு வழியை சொல்லி தந்திருக்கிறது. ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 58ஆம் அதிகாரம் 13, 14 வசனங்களிலே நாம் இப்படி வாசிக்கிறோம். என் பரிசுத்த நாளாகிய ஓய்வு நாளிலே உனக்கு இஷ்டமானதை செய்யாதபடி உன் காலை விலக்கி உன் வழிகளின்படி நடவாமலும் உனக்கு இஷ்டமானதை செய்யாமலும் உன் சொந்த பேச்சை பேசாமலும் இருந்து ஓய்வு நாளை மனமகிழ்ச்சி நாளென்றும் கர்த்தருடைய பரிசுத்த நாளை மகிமையுள்ள நாளென்று சொல்லி அதை மகிமையாக எண்ணுவாயானால் அப்பொழுது கர்த்தரில் மனமகிழ்ச்சியாயிருப்பாய். எப்போ நமக்கு மனமகிழ்ச்சி வரும் அப்படின்னா தேவ சமூகத்துக்கு போகும்போதுதான் மனமகிழ்ச்சி வரும். இந்த சங்கீதம் 118:22 இந்த ஏசாயா 58:13 வைத்து பார்க்கும் பொழுது கர்த்தருடைய ஆலயத்துக்கு போய் அவருடைய பரிசுத்த நாளை ஓய்வு நாளை மனமகிழ்ச்சி நாளென்று நாம் மகிமையா எண்ணும் போதுதான் நாம மனமகிழ்ச்சியா இருக்க முடியும். இன்னைக்கு நிறைய பேருக்கு சண்டே சர்வீஸ்னாவே ஒரு கசப்பா இருக்கு. ஏன் தான் ஆண்டவர் நம்மளை ரட்சித்தார் அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையும் இருக்கு. அவர் நம்மளை ரட்சிக்காம இருந்தா சர்ச்சுக்கு போயிருக்காண்டவன், இன்னைக்கு ஒரு நாள் லீவ் இருந்திருக்குமே, இன்னைக்கு ஒரு நாள் ரெஸ்ட் எடுத்திருக்கலாமே அப்படின்ற மாதிரி இன்னைக்கு கிறிஸ்தவ வட்டாரங்கள் மாறிக்கொண்டு போய்விட்டு இருக்கிறது பிரியமானவர்களே. ஆனா சங்கீதக்காரன் என்ன சொல்றார் தெரியுங்களா? என்ன நீங்க உளையான சேற்றுல இருந்து எடுத்திருக்கீங்க, சத்துருவின் கையிலிருந்து நீங்கள் ஆக்கியிருக்கீங்க, இக்கட்டிலிருந்து என்ன விடுதலை ஆக்கியிருக்கீங்க. நீங்க செஞ்ச இந்த உபகாரத்துக்கெல்லாம் நான் என்ன ஆண்டவரை செலுத்துவேன், ரட்சிப்பின் பாத்திரத்தை எடுத்து ஒவ்வொரு நாளும் போய் தொழுது கொள்வேன்னு சொல்றாரு. அப்ப எந்த அளவுக்கு அவர் ஆலயத்தின் மேல வாஞ்சியா இருந்திருப்பார் பாருங்கள் பிரியமானவர்களே. சங்கீதம் 122 அவர் சொல்லும்போது சொல்லுகிறார், கர்த்தருடைய ஆலயத்துக்கு போவோம் வாருங்கள்னு சொன்ன போது நான் மகிழ்ச்சியா இருந்தேன்னு சொல்றார். இன்னைக்கு நாம எப்படிப்பட்டவர்களாய் தேவனுடைய ஆலயத்துக்கு போகிறோம்? ஒரு போதகருடைய மனைவி தன்னுடைய பிரசங்கத்துல எப்படி சொன்னாங்க, ஆலயத்துக்கு போகும்போது அம்மா வீட்டுக்கு போற மாதிரி போகணுமா, மாமியார் வீட்டுக்கு போன மாதிரி போனா சந்தோஷமா இருக்க முடியாது, அம்மா வீட்டுக்கு போற மாதிரி போனாதான் சந்தோஷமா இருக்க முடியும். எனவே பிரியமானவர்களே, சந்தோஷமாய் தேவ சமூகத்துக்கு நாம போவோம். இந்த தாவீது சங்கீதம் 42:4 வசனத்துல இப்படி சொல்லுகிறார். காரணம் என்ன? இந்த காரியத்தை அவர் சொல்ல காரணம் என்ன? அவர் வனாந்தரத்துல இருக்கிறார், சத்துருவினால துரத்தப்பட்டு வனாந்தரத்துல அலைஞ்சு திரிகிறார். அப்போ அந்த கர்த்தருடைய நாளில அவர் ஆலயத்துக்கு போறதை அவர் நினைச்சு அவர் அங்க சொல்றாரு. 4ஆம் வசனத்துல இப்படி வாசிக்கிறோம், முன்னே நான் பண்டிகை ஆசரிக்கிற ஜனங்களோடு கூட நடந்து கூட்டத்தின் களிப்பும் துதியுமான சத்தத்தோடு தேவாலயத்துக்கு போய் வருவேனே, இவைகளை நான் நினைக்கும் போது என் உள்ளம் எனக்குள் உருகுகிறதுன்னு சொல்ற. அருமையான தேவ பிள்ளைகளை, இன்னைக்கு நாம எப்படி இருக்கிறோம்? ஒரு நாள் எழும்ப முடியாத ஒரு படுக்கை நிலைமையில நம்ம இருந்தா கூட நம்ம இருதயம் ஆலயத்தை குறித்ததா இருக்கணும். கர்த்தருடைய நாளை குறித்ததான ஒரு வேதனையை அனுபவிக்கிறதா இருக்கணும். ஐயோ, ஆலயத்துக்கு போக முடியலையே, இப்படிப்பட்ட இக்கட்டான சூழ்நிலையில நான் மாட்டிட்டேனே அப்படிங்கிற ஒரு உணர்வு நமக்குள்ள இருந்தா தான் நாம மன மகிழ்ச்சியா இருக்க முடியும். கர்த்தர் நம்முடைய காரியத்தை வாய்க்க பண்ண முடியும். பிரியமானவர்களே, நம்முடைய காரியத்தை அவர் வாய்க்க பண்ணணும்னா நாம ஒரு காரியத்தை செய்யணும்னு நினைக்கும் போது அதை வாய்க்க பண்ணணும் அப்படின்னு சொன்னா, இப்படிப்பட்ட ஆலயங்களை வாஞ்சிக்கிறவர்களாய், கர்த்தருடைய நாளை மகிமையின் நாளாய் எண்ணுகிறவர்களாய் இருப்போமே ஆனால்தான் நம்முடைய காரியத்தை அவர் வாய்க்க பண்ணுகிறவராய் இருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, பிரசங்கின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தில் இப்படி வாசிக்கிறோம், அவர் சகலத்தையும் அதனதின் காலத்திலே நேர்த்தியாய் செய்திருக்கிறார். நேர்த்தியாய் ஏற்கனவே செஞ்சிட்டாரு. அது நம்முடைய வாழ்க்கையில வாய்க்கணும்னு சொன்னா கர்த்தரில மனமகிழ்ச்சியா இருக்கும் பொழுதுதான் நம்முடைய வாழ்க்கையில அது வாய்க்கும். பிரியமானவர்களே, யாராலே வாய்க்கும்? நம்ம சுயபலத்தினால வாய்க்குமா? நோ. மனுஷனால அது வாய்க்குமா? இல்ல. யாரால வாய்க்குமா? நெகேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்துல எப்படி சொல்லுகிறார், பரலோகத்தின் தேவனானவர் எங்களுக்கு காரியத்தை கைகூடி வர பண்ணுவார். சத்துரு கொக்கரித்தால் என்ன? சன்பல்லாத்தும் தொபியாவும் கேஷேமும் எங்களுக்கு விரோதமாய் எழும்பினால் என்ன? கர்த்தர் காரியத்தை வாய்க்க பண்ணுகிறவராய் எங்க வாழ்க்கையில வெளிப்படுவார் என்று சொல்லி நெகேமியா அங்க சொல்லுகிறதை நாம் பார்க்க முடிகிறது. பிரியமானவர்களே, ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 53ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தில் எப்படி வாசிக்கிறோம், கர்த்தருக்கு சித்தமானது அவருடைய கரத்தினால் வாய்க்கும். நாம ஒரு காரியத்தை ஏற்படுத்துகிறதா இருந்தாலும் அது பரலோகத்தில் அது தேவனுடைய சித்தமா இருக்குமே ஆனால் நிச்சயமா அது உங்க வாழ்க்கையில வாய்க்கும். பிரியமானவர்களே, தேவனுடைய சமூகத்துல மனமகிழ்ச்சியா இருக்க நம்மை அர்ப்பணிப்போம். கர்த்தருடைய நாளை மகிமையின் நாளன்று என்ன நம்மை ஒப்பு கொடுப்போம். நம்முடைய காரியத்தை அவர் வாய்க்க பண்ணுகிற தேவனாய் இருக்கிறார். ஒருவேளை அது திருமண காரியமா இருக்கலாம், வீடு கட்டுகிற காரியமா இருக்கலாம், அல்லது ஆலயத்துக்கு அடுத்த காரியங்களா இருக்கலாம். ஒருவேளை நீங்க ஊழியம் செய்கிற தேவ பிள்ளைகளா இருப்பீர்களே ஆனால் நீங்க ஊழியத்தின் பாதையில என்ன ஸ்டெப் எடுத்தாலும் கர்த்தர் உங்களுக்கு காரியத்தை கைகூடி வரப்பண்ணுகிற நல்ல தேவனாய் இருக்கிறார். கர்த்தர் மேல நம்பிக்கையா இருந்து அவரிடத்துல மனமகிழ்ச்சியா இருக்க உங்களை ஒப்பு கொடுங்க. நிச்சயமாய் காரியத்தை கைகூடி வரப்பண்ணுகிற கர்த்தர் உங்க வாழ்க்கையிலே அதை வாய்க்க செய்கிற நல்ல தேவனா இருக்கிற. ஒருவேளை நீங்க ஊழியம் செய்கிறவங்களா இருப்பீங்கன்னா கர்த்தர் உங்களுக்கு ஒரு ஆலோசனையை கற்றுத் தருகிறார். நீங்க சொன்னீங்க, கர்த்தருடைய நாளை மகிமையின் நாள்னு எண்ணணும், ஓய்வு நாளை பரிசுத்த நாள்னு எண்ணணும், அப்பொழுது மனமகிழ்ச்சியா இருப்பா, அப்ப காரியத்தை கர்த்தர் வாய்க்க பண்ணுவா. சொன்னீங்க, எல்லாம் நல்லதானா, இதுல தவறலையே, நான் இதுல சரியாகத்தானே இருக்கிறேன், அப்ப ஏன் என் வாழ்க்கையில ஊழியத்தின் பாதையில ஒண்ணுமே வாய்க்க மாட்டேங்குது, எல்லாமே நான் தோல்வியாவே சந்திச்சிட்டு இருக்கேனே அப்படின்னு சொல்லி நீங்க சொல்லலாம். ஆனா ஒன்னே ஒண்ணு, நெகேமியா செய்த காரியத்தை நீங்க செஞ்சு பாருங்க, உங்க சபை கட்டப்படும், உங்க விசுவாச பிள்ளைகளுடைய வாழ்க்கை கட்டப்படும், இடிக்கப்பட்ட எல்லா நிலைமைகளும் மாறும். பிரியமானவர்களே, நெகேமியா என்ன செய்தார்? அலங்கம் இடிக்கப்பட்டவைகளை கேள்விப்பட்டு, எருசலேம் நகரம் கிடக்கிறதான சூழ்நிலையை கேள்விப்பட்டு அவன் அழுது துக்கித்து மன்றாடி உபவாசித்து பரலோகத்தின் தேவனை நோக்கி விண்ணப்பம் பண்ணுகிறதை பார்க்க முடிகிறது. பிரியமானவர்களே, இன்றைக்கும் நீங்க ஏதோ வாரந்தோறும் ஒரு நாள் மாத்திரம் தேவ சமூகத்துல ஆராதனை நடத்துகிறவர்களாய் அல்ல, ஏதோ உபவாச ஜெபத்தை வாரத்துக்கு ஒரு முறை நடத்துகிறவர்களாய் அல்ல, அனுதினமும் அனுதினமும் தேசத்தின் நிலைமைக்காய், தேசத்தின் சூழ்நிலைக்காய், சபையின் சூழ்நிலைக்காய் தேவ சமூகத்தில் அழுது மன்றாடி உபவாசித்து ஜெபிக்க உங்களை ஒப்பு கொடுத்து பாருங்க. கர்த்தர் உங்க காரியத்தை, பரலோகத்தின் தேவன் உங்கள் ஊழியத்தின் காரியத்தை கைகூடி வர பண்ணுவா. உங்களுக்கு விரோதமா எத்தனை சன்பல்லாத்துக்கள் வந்தாலும், எத்தனை தொபியாக்கள் வந்தாலும், எத்தனை கேஷேமுகள் வந்தாலும் ஒன்றும் உங்களை செய்ய முடியாது. பிரியமானவர்களே, அவங்க வேணா எள்ளி நகையாடலாம், ஒரு நரி ஏறி போனா இது இடிஞ்சு போகும்னு சொல்லலாம், அல்லது உங்களால இதை செய்ய முடியாதுன்னு சொல்லலாம், இந்த சபையை உங்களால நடத்த முடியாதுன்னு சொல்லலாம். என்ன சொன்னாலும் பரவாயில்லங்க, நீங்க நெகேமியாவை போல அர்ப்பணிச்சு பாருங்க, பரலோகத்தின் தேவன் உங்கள் காரியத்தை கைகூடி வர பண்ணுவா. விசுவாச பிள்ளைகளுக்கு, தேவ ஜனங்களுக்கு நான் ஒரு காரியத்தை சொல்றேன். மனுஷன் மேல நம்புற நம்பிக்கையை விட்டு விட்டு, தங்களுடைய மாம்சத்தை புயபலமா நம்புறதை விட்டுட்டு கர்த்தர் மேல நம்பிக்கையா இருந்து அவரிடத்துல மனமகிழ்ச்சியா இருக்க, அவரில களிகூற உங்களை ஒப்பு கொடுத்து பாருங்க. அனுதினமும் அனுதினமும் நிச்சயமாய் தேவனை தேட உங்களை அர்ப்பணிச்சு பாருங்க. இரவும் பகலும் ரெண்டு நேரமாவது உங்க காரியத்துக்காய் தேவ சமூகத்துல முழங்கால் படியிட உங்களை ஒப்பு கொடுங்க. நிச்சயமாய் கர்த்தர் உங்கள் காரியத்தை வாய்க்க பண்ணுவார். பரலோகத்தின் தேவன் அதை கைகூடி வர பண்ணுவார். நீர் ஒரு காரியத்தை நிர்ணயம் பண்ணினால் அது உமக்கு நிலைவரப்படும். ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். தகப்பன், எங்களோடு பேசின நல்ல வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். காரியத்தை கைகூடி வரப்பண்ணுகிற தேவனுடைய கரத்துல எங்களை அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. ஒருவேளை எங்க காரியம் நிலைவரப்படாதது போல இருக்கலாம், காரியம் வாய்க்காதது போல எங்க வாழ்க்கையில காணப்படலாம். எதுவாயினும் எதுவாயினும் தேவனே, இந்த நாளிலே உங்க சமூகத்துல எங்களை அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. எங்க குறைகளை கர்த்தர் மன்னிப்பீராக. உம்மிடத்துல மனமகிழ்ச்சியா இருக்காத குறைகளை மன்னிங்க, உம்மை தேடாத குறைகளை மன்னிங்க, உம்மை நம்பாதபடி மனுஷனை நம்பின காரியங்களை மன்னிங்க.
ஆண்டவரே, மனமகிழ்ச்சி நாளை மகிமை நாளன்று என்ன எங்களுக்கு கிருபதாங்க. அனுதினமும் அனுதினமும் நெகேமியாவை போல துக்கித்து மன்றாடுகிறவர்களாய் ஒரு விண்ணப்பத்தின் ஆவினால் எங்களை நிரப்புங்க. ஆண்டவரே, உங்க சமூகத்துல விழுந்து கிடக்க கிருபதாங்க. காரியத்தை கைகூடி வரப்பண்ணுகிற எங்க தேவரீருடைய கரத்துல எங்களை அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். நீங்க ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்கேளு நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.